நீலகிரி மாவட்டம் தேவர் சோலை அருகே துப்பாக்கி குண்டு பாய்ந்து இளைஞர் உயிரிழந்த நிலையில் யானை மிதித்து கொன்றதாக நாடகமாடிய பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்போம். சுரேஷ்குமார், இந்த சம்பவம் அரங்கேறியது எப்போ? துப்பாக்கியால் சுட்டிருக்காங்களா? யானை மிதித்தது என்று சொல்லி எப்படி போலீஸை நம்ப வைத்தார்கள்? முதலில்
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர்சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட த்ரீ டிவிஷன் பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஜம்ஷீர் வயது முப்பத்தி ஏழு என்பவர் அன்று இரவு யானை தாக்கி இருந்ததாக அவர் உடல் கூடலூர் மருத்துவமனைக்கு கொண்டு வர கொண்டு வரப்பட்டு பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இறந்த இளைஞரின் உடம்பில் காயத்திற்கும் போது காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. சந்தேகத்தின் அடிப்படையில் யானை தாக்கியதாக கூறப்பட்ட இடத்தில் விசாரணை மேற்கொள்ளும் போது யானை வந்ததற்கான தடம் என்பதே முற்றிலும் இல்லாத நிலையில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் அந்த பகுதியில் இருந்து சுமார் மூ நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனப்பகுதியில் இரத்தக்கரையை கண்டுபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் இறந்த ஜம்ஷீர் மற்றும் அவரது அவரது நான்கு நண்பர்கள் மூலம் மூன்று மூன்று துப்பாக்கிகள், புல்லட்டுகள், ஒரு கிலோ வெடிமருந்து, கத்தி போன்ற உபகரணங்களுடன் நள்ளிரவில் வனவிலங்குகளை வேட்டையாட வனப்பகுதிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அங்கு மான் ஒன்றை சுட முயற்சி செய்யும் போது ஜம்ஷீர் உடலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே இறந்த நிலையில் இறந்த இறந்த உடல் தூக்கி வரப்பட்டு ஊர் மக்கள் உதவியோடு ஜம்ஷீர் வீட்டின் அருகே போடப்பட்டு வயிற்றை கிழித்து துப்பாக்கி குண்டை எடுத்து நாடகமாடியுள்ளனர். பின்பு யானை தாக்கியதாக அங்கிருந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு எந்த தகவலும் கூறாமல் கூடலூர் அரசு மருத்துவமனை கொண்டு வந்துள்ளனர். பின்னர் இறந்த ஜம்ஷீரின் ஜம்ஷீருடன் வேட்டைக்கு சென்ற நான்கு பேர் தலைமறைவாக இருந்த நிலையில் தேவர்சோலை காவல்துறையினர் அந்த நான்கு பேரை கைது செய்து ரகசியமாக விசாரணை மேற்கொண்டதில் இவர்கள் வேட்டையாட போனதும் துப்பாக்கி குண்டு பாய்ந்து இறந்ததும் அதனை உள்ளூர் இளைஞர்களும் இணைந்து வெளியில் தெரியாமல் நாடகமாடியதும் அம்பலமானது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய ஆய்வில் மூன்று துப்பாக்கிகள், கத்திகள் கத்திகள் ஒரு கிலோ வெடிமருந்து, இருபதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி குண்டுகள், இரண்டு சொகுசு கார்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் வேட்டைக்கு சென்ற நான்கு முக்கிய குற்றவாளிகள் சைதர் அலி, நௌஷாத், ஜாஃபர் அலி, சதீஷ் மற்றும் நான்கு பேர் உட்பட அந்த ஊர் இளைஞர்கள் உட்பட பதிமூணு பேரை தற்பொழுது காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் இவர்கள் வேறு எதுவும் சதி வேலை செய்தார்களா, வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்பது என்பது பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.